வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசம பயனாளர்களின் நிதியை அதிகரிக்க அனுமதி. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கிய வயல் நிலங்கள். இலங்கை சீனாவுக்கு இடையில் 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. ஊழல் வழக்கிலிருந்து பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா விடுதலை. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகியுள்ளன. பொருளாதாரம், கல்வி, ஊடகம் மற்றும் கலாச்சார துறைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கு இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்தானதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். சீனாவிற்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சீன ஜனாதிபதி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிற்பகல் சீன மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வசும பயனாளர்களுக்காக வழங்கப்படும் நிதியை அதிகரிப்பது தொடர்பான யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி வறிய குடும்பம் ஒன்றிற்காக வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாக அதிகரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் 8,500 ரூபாய் வழங்கப்படும் குடும்பம் ஒன்றுக்கான கொடுப்பனவு 10,000 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. 2,500 ரூபாய் வழங்கப்படும் குடும்பம் ஒன்றுக்காக 5,000 ரூபாய் வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 5,000 ரூபாய் வழங்கப்படும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவை மாற்றமின்றி தொடர அரசாங்கம் நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக தாழ்நிலங்களும் வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு போரா தீவிரப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளும் மண்டூர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களும் பெரும்போக வேளாண்மை செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மண்டூர், வெல்லாவெளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வேளாண்மை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகரித்து வரும் மழை காரணமாக நவகரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாட்டில் தொடர்ந்து நிலவி வரும் மழையூடான வானிலை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2352 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பகா மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். இதன்படி கம்பகா மாவட்டத்தில் 374 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டத்தில் 304 பேரும், காலி மாவட்டத்தில் 169 பேரும் பதிவாகியுள்ளனர். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் இதுவரை டெங்கு நோயினால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த ஆண்டில் மாத்திரம் 49,877 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்ததுடன் 24 மரணங்கள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஊழல் வழக்கிலிருந்து பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா விடுதலை செய்யப்பட்டுள்ளார். 1991ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரையும் மற்றும் 2001ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் பங்களாதேஷ் பிரதமராக கலிதா ஜியா பதவி வகித்தார். இவர் தனது ஆட்சி காலத்தில் ஜியா ஆதரவற்றோர் அறக்கட்டளையின் பேரில் அரசாங்க நிதியை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கலிதா ஜியா, அவரது மகன் தாரிக் ரகுமான் உள்ளிட்ட 6 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கலிதா ஜியாவுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் மற்றவர்களுக்கு 10 ஆண்டு கடூழிய சிறை தண்டனையும் விதித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து கலிதா ஜியா உள்ளிட்ட 6 பேரும் மேன்முறையீடு செய்தனர். ஆனால் மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் கலிதா ஜியாவுக்கான தண்டனையை இரட்டிப்பாக அதிகரித்த 10 ஆண்டுகள் சிறை உத்தரவிட்டது. இதனையடுத்து கலிதா ஜியா இதனை மேன்முறையீடு செய்தார். இவ்வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் முந்தைய உத்தரவான 10 ஆண்டு சிறை தண்டனையை நீதிமன்றம் ரத்து செய்து நேற்று உத்தரவிட்டது. அத்துடன் பழிவாங்கும் நோக்கில் வழக்கு தொடரப்பட்டது நிரூபணமாகியிருப்பதாக கூறி கலிதா ஜியா உள்ளிட்ட 6 பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டது. கலிதா ஜியாவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் சிகிச்சைக்காக இந்த மாத ஆரம்பத்தில் லண்டனுக்கு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.